கட்டுமானம் என்பது உயிர்ப்பா இருக்கணும்னா அதுக்கு ஆர்கிடெக்டினுடைய பங்குகள் என்ன ஐயா?
கட்டிடக்கலைன்றது பாத்தீங்கன்னாக்க அந்த காலத்துல ஒரு மேஸ்திரி எடுத்து செய்யும் பொழுது மேஸ்திரியானவர் வந்து வயதான தாயாருக்கும் ஒரு இடம் இருக்கும், பாட்டிக்கும் ஒரு இடம் இருக்கும், குழந்தைங்க விளையாடுறதுக்கும் ஒரு இடம் இருக்கும், இயற்கைக்கும் ஒரு இடம் இருக்கும். இது மாதிரி பல்வேறு அம்சங்களை வந்து மேஸ்திரி ஆகப்பட்டவர் சமுதாயத்திலேயே அவர் இணைஞ்சு இருக்கும்போது அது அனைத்தையும் புரிந்து அதுக்கு உண்டானது கொடுத்துட்டு இருந்தார். பொதுவா என்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது வீடுன்றது வந்து ஒரு ஷெல்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நிலவி வருது. ஆனா வீடுன்றது வந்து ஒரு ஷெல்டர் மட்டும் இல்லை, அதுக்கும் தாண்டி
ஸ்கொயர் டைப்பே வர்றது தான் இப்ப லேட்டஸ்டா நிறைய கட்டுமானங்கள்ல வந்து உருவாக்கிட்டு வருது. அதுதான் சிறந்த வடிவமைப்பா?
அமெரிக்கால வந்து இது சம்பந்தமா பார்க்கும்போது ஆர்கிடெக்சருக்கே ஒரு 20 மேகசின் இருக்கும். அந்த மேகசினை படிக்கிற இந்தியன் ஆர்கிடெக்டோ தமிழ்நாடு ஆர்கிடெக்டோ அவர் அதே தான் விரும்பி புகுத்துறாரு. அப்ப வெறும் கண்ணாடி கட்டிடங்களாக மாறிட்டு இருக்கு. இங்க எப்படின்னாக்க நமக்கு வெப்பம் தேவையில்லை.
வெப்ப பூமி இது.
ஆமா, பூமியே வெப்ப பூமி.
1000 ஆண்டு காலத்துக்கு முன்ன கட்டப்பட்ட ஒரு ராஜராஜன் காலத்தினுடைய கட்டுமானங்கள் அந்த வடிவமைப்பு இன்னைக்கு இல்லாம போனது காரணம் என்ன?
வெள்ளக்காரர்கள் வந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி அமைத்த வடிவங்கள் இன்னைக்கும் அந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இயங்குது. அதே மாதிரி ஜிஹெச் வாழும் கட்டிடமாவே இருக்கு. மதுரை வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், இன்னும் அது வாழும் கட்டிடமாவே இருக்கு.
ஆமா.
ஆனால் இப்ப இருக்கிறவங்க வந்து அந்த தொலைநோக்கு பார்வை இல்லை. வெள்ளக்காரர் போன உடனே அந்த கட்டிடத்தை பிடபிள்யூன்ற அமைப்பு வழியாக நமது என்ஜினியர் கையில வந்துருச்சு. பொறியாளர்களுக்கு வந்து மனித நேயத்தை பத்தி, மனித தன்மைகளை பற்றி ஆழமான சிந்தனை இல்லை. இன்னைக்கு வந்து வயதான தந்தைக்கு, வயதான பெரியவருக்கு இடம் எங்கே?
கரெக்டா.
உள்ரூம். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை.
ம் ம்
ஒரு திண்ணை இருக்கும், அவர் பேப்பர் படிப்பாரு, அந்த போற ஸ்கூலுக்கு போற குழந்தைய ரெண்டு கேள்வி கேட்பாரு.
ம்
குட்டி நல்லா படிச்சு எழுதுனியா, உடம்புக்கு எப்படி இருக்குது கேட்பாரு, மருந்து வாங்கி சாப்பிட்டியான்னு கேட்பாங்க பெரியவங்களை வந்து.
ம்
அந்த குழந்தை வந்து அடுத்த நாள் வந்து கேட்கும்.
ம்
அப்படி அந்த உறவுகள் வந்து தொடர்ச்சியா வந்து வலுப்பட்டுட்டே வந்துச்சு.
ம்
இப்ப இந்த இன்ஜினியரிங் முறைப்படி கட்டும் பொழுது நம்ம எல்லாம் பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறோம். ஜப்பான் நாடு வந்து அவங்க பழைய கலாச்சாரத்தை பேணி அதை புதுமையான புகுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க.
ம்
தமிழ் கலாச்சாரமும் அது மாதிரி பழமையானது.
ம்.
இதுல வந்து ஒரு புதுமையை புகுத்தி இந்த தமிழ் கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறை கொண்டு போகணுன்றதுல பெரிய வேட்கையோட ஆர்வத்தோட பணிபுரியுறாங்க.
Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். கட்டுமானத்தில் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் வகையில் சிறப்பாக கட்டுமானத்தை வடிவமைத்து கொடுத்து வருகிறார் மூத்த ஆர்கிடெக்ட் முரளி ஐயா அவர்கள். அவர்களை கட்டுமானத்தில் நிகழ்ந்து வரும் புதிய நுட்பங்கள் சம்பந்தமாகவும் அது சமூக நல்லிணக்கத்தை எப்படி மேம்படுத்துகிறது என்பதை பற்றியும் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
சார்.
நல்லா இருக்கீங்க. இப்போ ஒரு கட்டுமானம் என்பது உயிர்ப்பா இருக்கணும்னா அதுக்கு ஆர்கிடெக்டினுடைய பங்குகள் என்ன ஐயா?
கட்டிடக்கலைன்றது பாத்தீங்கன்னாக்க ஒரு அந்த காலத்துல ஒரு மேஸ்திரி எடுத்து செய்யும் பொழுது மேஸ்திரியானவர் வந்து வயதான தாயாருக்கு ஒரு இடம் இருக்கும், பாட்டிக்கும் ஒரு இடம் இருக்கும், குழந்தைங்க விளையாடுறதுக்கும் ஒரு இடம் இருக்கும், இயற்கைக்கும் ஒரு இடம் இருக்கும். இது மாதிரி பல்வேறு அம்சங்களை வந்து ஒரு மேஸ்திரி ஆகப்பட்டவர் சமுதாயத்திலேயே அவர் இணைஞ்சு இருக்கும்போது அது அனைத்தையும் புரிந்து அதுக்கு உண்டானதை கொடுத்துட்டு இருந்தார். பொதுவாக இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது வீடுன்றது வந்து ஒரு ஷெல்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நிலை வருது. ஆனா வீடுன்றது வந்து ஒரு ஷெல்டர் மட்டும் இல்லை, அதுக்கும் தாண்டி ஒரு அடுத்த நிலையில் இருக்கு. அதை உணர்றதுக்கு வந்து ஒரு கட்டிட கலைஞர் ஒரு நிபுணர் தேவைப்பட்டார். அவர் வந்து ஒரு ஹியூமானிட்டிஸையும் படிச்சிருப்பாரு, சோசியாலஜியும் படிச்சிருப்பாரு, எக்கனாமிக்ஸும் படிச்சிருக்காரு, இன்ஜினியரிங்கும் படிச்சிருக்காரு, ஆர்ட்டும் படிச்சிருக்காரு. ஆர்கிடெக்சர் படிக்கும்போது இந்த ஆர்கிடெக்சர்ன்றது மதர் ஆஃப் ஆல் ஆர்ட்ஸ்ன்றாங்க. ஸோ எல்லாத்தையும் படிச்சவங்க தான் வந்து கட்டிட கலைஞரா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இல்லத்தை அமைக்கிறாங்க, ஒரு பள்ளிக்கூடம் அமைக்கிறாங்க, பாடசாலை அமைக்கிறாங்க, ஒரு தொழிற்சாலை அமைக்கிறாங்கனாக்க பல்வேறு குணாதிசயங்களையும் இன்ஜினியரிங் கண்டிப்பா இருக்கணும். ஒரு இண்டஸ்ட்ரி வைக்கிறோம்னாக்க அதுல இன்ஜினியரிங் இருக்கும். அது இன்ஜினியரிங் இருக்கும்பொழுது இன்ஜினியரிங்கை இயக்கிறது வந்து ஒரு மனிதர்கள் தான். அப்ப அந்த இடம் வந்து மனித சுபாவத்திற்கும் மனித உள் ஆசைகளுக்கும் அமைதி தரக்கூடிய இடமா அமைஞ்சாக்க உள்ளார்த்தமான அமைதியோடு நன்றாக தொழில் புரிந்தா தொழில் மேம்படும். சோ அப்ப ஒவ்வொரு ஸ்பேஸ்லயும் மனிதர்களும் இருக்காங்க, இயந்திரங்களும் இருக்கும்போது இரண்டையும் புரிஞ்சு பண்ணும்பொழுது ஒரு முழுமையான ஆர்கிடெக்சர் வருது. ஸோ இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல பாக்குறோம், குழந்தையோட சைக்காலஜி வேற, டீச்சரோட சைக்காலஜி வேற. குழந்தைகள்லயே பல்வேறு வகையான ஏஜ் குரூப் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை. அதே இது 10ஆம் கிளாஸ் படிக்கிறவன் 16 வயசு குழந்தை. ஸோ 16 வயசுக்குள்ள பையனோட மனப்பாங்கும் ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற சிறு பெண் குழந்தையோட மனப்பாங்கும் வித்தியாசமா இருக்கும். அப்ப அந்த வகுப்பறைகள் வந்து அந்த குழந்தைகளுக்கு ஏற்ப அமைஞ்சாக்க, அந்த சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டோட இருந்தாக்க அவங்களுக்கு மன நிறைவு தரும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்பொழுது மனநிறைவோடு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஸ்பேசஸ்ல நன்றாக இயங்க முடியும். அப்போ ஒரு ஆர்கிடெக்ட் ஆனவர் அந்த மாதிரி ஸ்பேசஸை உருவாக்குறதுக்கு, உருவாக்கி சமுதாயத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு பெரிதும் உதவுறாங்க. இதுதான் வந்து என்னோட கருத்து.
ஸ்கொயர் டைப்பே வர்றது தான் இப்போ லேட்டஸ்டா நிறைய கட்டுமானங்கள்ல வந்து உருவாக்கிட்டு வருது. அதுல இருந்து மாற்றணும்னா இல்ல அதுதான் சிறந்த வடிவமைப்பா, இல்ல அது மாற்றணும்னா நீங்க எது மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டு வரீங்க?
இப்போ பொதுவா கட்டிடக்கலையே வந்து அண்டை நாடுகளோட மேல்நாடுகள்ன்ற மாதிரி இப்ப அமெரிக்கால இருந்து ஒன்று பண்றாங்கனாக்க அது கம்யூனிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிவி ஆகட்டும், ஒரு எழுத்து வடிவமாகட்டும், பிரிண்டட் மீடியா ஆகட்டும், புக் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் அவங்களோட சார்ந்துதான் இருக்கு.
ம். ம். ஓகே.
இப்ப தமிழர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க சிறப்பா வணிகம் பண்ணின்றது ரொம்ப வருஷமா கடுமையான முயற்சிகள் நடத்திட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
இந்த மாதிரியான முயற்சிகள் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவா இருக்கு.
கரெக்ட். ம்.
அப்ப என்ன ஆகுதுனாக்க, பையன் வந்து நீங்க வந்து ஓவராலா வணிகத்தை பத்தி சொல்றீங்க, அதுல இன்ஜினியரிங் சொல்றீங்க, ஆர்கிடெக்சர் சொல்றீங்க.
ம். ம்.
கட்டிடக்கலைக்குனே நிறைய தமிழ் பத்திரிகைகள் இருந்தால் அல்லது கட்டிட இன்ஜினியரிங்னே நிறைய பத்திரிகைகள் இருந்தால் இந்த துறை வந்து மக்களை சார்ந்து நிறைய வாய்ப்பா இருக்கும்.
ம். ம். ஆமா.
ஆனால் அமெரிக்கால வந்து இது சம்பந்தமா பார்க்கும்போது ஆர்கிடெக்சருக்கே ஒரு 20 மேகசின் இருக்கும்.
ம். அப்பா! ஆ.
ஸோ இப்போ அந்த மேகசினை படிக்கிற இந்தியன் ஆர்கிடெக்டோ, தமிழ் ஆர்கிடெக்டோ, தமிழ்நாடு ஆர்கிடெக்டோ அவர் அதே தான் விரும்பி புகுத்துறாரு.
ம். ம்.
அப்ப வெறும் கண்ணாடி கட்டிடங்களாக மாறிட்டு இருக்கு.
ம்.
இப்போ கண்ணாடி கட்டிடங்களோட பிரச்சனை என்னன்னாக்க, நமது பூமி வந்து அங்க வந்து வெளிச்சம் நிறைய தேவை. சூரிய வெளிச்சம் வந்து குளிர் சார்ந்த பகுதி.
ம். ஓகே. ஆ.
அப்ப கண்ணாடி இருக்கும்போது நிறைய சன்லைட் உள்ள வந்தா அவனுக்கு வெப்பமா இருக்கு, நல்லா இருக்கு, குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
இங்க எப்படின்னாக்க நமக்கு வெப்பம் தேவையில்லை.
வெப்ப பூமி இது.
ஆமா, பூமியே வெப்பம், அந்த வெப்ப பூமி.
ஆ. ஆ. ஆ.
சோ இதுல வந்து அவ்வளவு கண்ணாடி போடும் பொழுது உள்ள அமைப்புகள் அனைத்தும் வெயிலாக மாறும் பொழுது நம்மளால உள்ள இருக்க முடியல.
ம். ம். ம்.
அப்ப ஏர் கண்டிஷன் போடுறோம்.
ம்.
அப்ப தேவையில்லாம ஏர் கண்டிஷனோட ஓட்டம் வந்து அதிகமாகுது.
ம்.
சோ நமக்கு என்ன வேணும்னாக்க, சூரியன்ல வெளியில போனா குல்லா கையில வச்சு கிராம ஜனங்க வந்து தலையில முக்காடு போட்டுப்பாங்க, தலப்பா கட்டிப்பாங்க, கையை இப்படி வச்சுப்பாங்க.
ம். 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 ஆமா.
அது மாதிரி நம்ம கட்டிடங்களுக்கு வந்து ஒரு பெரிய நீண்ட ஸ்லாபோ அல்லது ஒரு இதுவோ இருக்கும் பொழுதுதான் வந்து அது கட்டிடத்து மேல வெயில் படாது.
ம். ஆ. ஓ!
இப்ப இந்த அமைப்புகள் வந்து வரல.
ம்.
ஏன்னா நம்ம வெளிநாட்டு அமைப்புல பார்த்து காப்பி பண்ணி பண்றதுனால இந்த அமைப்புகள் வராமலே போயிட்டு இருக்கு.
ம்.
இப்ப நாங்க இதெல்லாம் தான் பண்ண பாக்குறோம்.
ஓ!
எங்க துறையில சார்ல்ஸ் கொரியான்னு ஒரு மிகப்பெரிய கட்டிட கலைஞர் இந்த மாதிரி எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ம். ம்.
ஆனா பொதுவா நம்ம பொதுவான ஜனங்களோட போக்கு வந்து வெளிநாட்டு தன்மையுடைய பொருளா இருந்தா பாராட்டுறாங்க.
ம்.
இந்த மாதிரி அமைப்புகளுக்கு இன்னும் ஒரு அவேர்னஸ் இல்லை.
ம்.
ஸோ இந்த அவேர்னஸை கொண்டு வரலான்றது எங்களோட முயற்சியா இருக்கு.
இப்ப கட்டிடக்கலை நிபுணர்கள் பெரிய அளவுல வளர்ச்சி கண்டு வருது. ஆனா இருந்தாலும் ஒரு 1000 ஆண்டு காலத்துக்கு முன்ன கட்டப்பட்ட ஒரு ராஜராஜன் காலத்தினுடைய கட்டுமானங்களையோ, இப்போ உயர்நீதிமன்றம் மாதிரி ஆங்கில காலத்தில் உருவாக்கப்பட்ட கட்டிடக்கலங்களையோ, இன்னைக்கு அன்னைக்கு தொழில்நுட்பமே பெருசா இல்லை. அந்த வடிவமைப்பு இன்னைக்கு இல்லாம போனது காரணம் என்ன காரணம்?
அவங்களோட பார்வை வந்து ஒரு உதாரணத்துக்கு ஐயா வந்து ஹைகோர்ட்டை சொன்னீங்க, அதே காலகட்டத்தில் கட்டினது ஜிஹெச், அதே காலகட்டத்தில் கட்டினது வந்து நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அல்லது எக்மோர்.
ம். ம். ஓகே. ஆ. ஆ.
இது எல்லாமே வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி அமைத்த வடிவங்கள்.
ம்.
இன்னைக்கும் அந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து இயங்குது.
ஓகே. ஆமா.
அதே மாதிரி ஜிஹெச்சும் இன்றும் வாழும் கட்டிடமாவே இருக்கு.
இயக்குது. இருக்கு.
இப்போ மதுரை வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், இன்னும் அது வாழும் கட்டிடமாவே இருக்கு.
ம். ஆமா. ம்.
ஆனால் இப்ப இருக்கிறவங்க வந்து அந்த தொலைநோக்கு பார்வை இல்லை.
ம். ம்.
இப்ப வந்து பார்த்தாக்கா இந்த கட்டிடம் இந்த 10 வருஷம் வந்தா போறோம். அந்த காலத்துல மண் சுவர்கள் பண்ணாங்க.
ம்.
நம்ம பண்டிகைகளே வந்து அதை வந்து வருஷம் வருஷம் அதோட குறைகளை நீக்கி நிவர்த்தி பண்ற மாதிரி பண்டிகைகளே பொங்கலானாக்க வெள்ளை அடிப்பாங்க.
ம். ம்.
ஸோ சுண்ணாம்புல வெள்ளை அடிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வாரம் ஆனாக்க சாணி மொழுகுவாங்க. ஸோ இப்படி பண்ணி கண்டினியூவஸ் மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி நம்ம கூரை அமைப்பும் 3 தலைமுறை வந்து ஒரு வீட்டுல இருக்கக்கூடாது, 3வது தலைமுறை வரும்போது ரூஃபை மாத்தணும் அப்படின்னு நிறைய இன்ஜினியரிங் கான்செப்ட்ஸ் வந்து வாழ்வியலா பூத்தி வச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து எந்த இதுவுமே இல்லாம சுதந்திர இந்தியா ஆனதுக்கு அப்புறம் பொதுவா கட்டிடத்துறை வந்து என்ஜினியரிங்கா மாறிவிட்டது.
ம். ம். ஓகே. ஆ.
இன்ஜினியர் வெள்ளக்காரர் போன உடனே அந்த கட்டிடத்துறை பிடபிள்யூன்ற அமைப்பு வழியாக நமது என்ஜினியர் கையில வந்துருச்சு.
ம். இப்ப இன்ஜினியரிங் என்பது நீங்க சொல்ற மாதிரி இயந்திரத்தனமா ஆயிடுச்சு.
ஆமா, அதுதான் முக்கியமா
ம். அதாவது அந்த உயிர்ப்பு என்பது ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு.
போயிடுச்சு. இதுதான்.
கட்டுமானங்கள்ல அழகியல் வந்திருக்குது, தொழில்நுட்பம் வந்திருக்குது.
ஆமா,
அப்ப நீங்க அதுக்கு உதாரணம் சொன்னா, கிராமப்புறத்துல திண்ணைகள் இருந்தது, நகரப்புறத்திலேயும் திண்ணைகள் இருந்தது. அந்த திண்ணைகள்லாம் காணாம போனது இந்த இயந்திரத்தன்மையான பொறியியல் நுட்பம் தான்றீங்க.
அதுதான் பொறியியலாளர்கள் வந்து இதை விட்டு தள்ளி வந்ததுதான் வந்து காரணம்.
ம். ம்.
பொறியாளர்களுக்கு வந்து மனித நேயத்தை பத்தி, மனித தன்மைகளை பற்றி ஆழமான சிந்தனை இல்லை.
ஓகே.
அவங்க வந்து எப்படி எக்கனாமிக்கலா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, எப்படி என்ஜினியரிங் வைஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிறது, இதுல கான்சென்ட்ரேட் பண்ணாங்களொழிய அதில் வாழும் மனிதர்களோட உள்ளத்தரங்களையோ அவங்க சோசியல் அமைப்புகளையோ மேம்படுத்துற மாதிரிக்கு வீடுகள் அமைக்கப்படலை.
ம். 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 அதாவது அதான் உறவுகள் மேம்பாடு என்பது குறைஞ்சு போச்சு.
வீடுகளோ மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ் அமைப்பு குறைஞ்சு போச்சு. அது
நீங்க சொல்ற மாதிரி அந்த காலத்துல ஒரு திண்ணை இருந்தது.
ஆமா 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 கரெக்ட்.
என்னன்னா அவங்க உட்காருவாங்க, வெளியூர்ல இருந்து வரவங்க உட்காந்து தண்ணி குடிப்பாங்க, வீட்டுல இருந்து கேட்பாங்க, 4 பேர் உட்காந்து ஊர் நாட்டு நடப்புகளை தெரிஞ்சுக்குவாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க.
இன்னைக்கு எல்லாம் தொலைக்காட்சியில உட்காந்ததால திண்ணை இல்லைன்னு வந்துருச்சோம்.
ஆமா, இல்ல இல்ல, இன்னைக்கு வந்து வயதான தந்தைக்கு, வயதான பெரியவருக்கு இடம் எங்கே? உள் ரூம்.
கரெக்ட் தான்.
அவர் வந்து உள்ள ரூம் உள்ள போயிருங்க. யாராவது வந்தாங்கன்னாக்கா, தாத்தா நீங்க உள்ள போயிருங்க, ஏன்னா அவர் சட்டை போட்டிருக்க மாட்டாரு, நீங்க உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க போது அவர் வந்து வெறுத்து நான் கிராமத்துக்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி.
ம். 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 ம்.
ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை.
ம்.
ஒரு திண்ணை இருக்கும், அவர் பேப்பர் படிப்பாரு, அந்த போற ஸ்கூலுக்கு போற குழந்தைய ரெண்டு கேள்வி கேட்பாரு, குட்டி நல்லா படிச்சு எழுதுனியா, உடம்புக்கு எப்படி இருக்குது கேட்பாரு, மருந்து வாங்கி சாப்பிட்டியான்னு கேட்பாங்க பெரியவங்களை வந்து.
ம். ம். ம்.
அந்த குழந்தை வந்து அடுத்த நாள் வந்து கேட்கும்.
ம்.
அப்படி அந்த உறவுகள் வந்து தொடர்ச்சியா வந்து வலுப்பட்டுட்டே வந்துச்சு.
ம்.
இப்ப இந்த இன்ஜினியரிங் முறைப்படி கட்டும் பொழுது நம்ம எல்லாம் பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறோம்.
இப்ப நிறைய இப்ப நீங்க சொல்ற மாதிரி உயிர்ப்பு தன்மை உள்ள கட்டிடங்கள் இன்னைக்கு காலத்துக்கு தேவை, இன்னைய சூழலுக்கு தேவை. ஆனா அதை வந்து முரளி ஆர்கிடெக்ட் எப்படி மேம்படுத்துவது, எந்தெந்த ப்ராஜெக்ட்ல அதை கொண்டு வந்துட்டு இருக்க?
ஆமா, இப்ப எனக்கு 64 வயது ஆகுதுங்க ஐயா.
ம்.
நான் கடந்த ஒரு 25 வருடங்களா மனித வளர்ச்சியில பார்க்கும்போது ஜப்பான் நாடு வந்து அவங்க பழைய கலாச்சாரத்தை பேணி அதை புதுமையான புகுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க.
ம். ம். ஓ.
ஸோ ஜப்பானியர்.
ம். ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ் கலாச்சாரமும் அது மாதிரி பழமையானது.
ம்.
இதுல வந்து ஒரு புதுமையை புகுத்தி இந்த தமிழ் கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறை கொண்டு போகணுன்றதுல பெரிய வேட்கையோட ஆர்வத்தோட பணிபுரியுறாங்க.
ம்.
அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு இந்த ஹைவே ரெஸ்டாரண்ட்னு ஒன்று பண்ணோம், மனோஜ் பவன் என்ற ஒரு அமைப்பு பண்ணோம்.
ம். ம். ம்.
அது செய்யும் போது ஐயா வந்து கேட்டவங்க வந்து கிளைண்ட் மிஸ்டர் முத்தமிழ் கேட்டது வந்து ஒரு ஹால் ஒரு டாய்லெட் போடுங்க, ஏன்னா ஹைவே ரெஸ்டாரண்ட்னா அப்படிதான் இருக்கு.
ம். ம்.
அப்ப நான் சொன்னேன், இது அப்படி இருந்தாக்க இன்னொரு அடுத்த ஒரு ஹைவே போட்டாருனாக்கா நம்மளுக்கு படுத்து போயிடும்.
ஆ.
அப்ப நம்ம காலத்துக்கும் அழியாம இருக்கிற மாதிரி பண்ணாக்க அதை உபயோகப்படுத்த அனைத்து மக்களுக்கும் பயன்படுற மாதிரி இருந்தனாக்க எல்லாரும் அதை விரும்பினாங்கன்னா காலத்துக்கும் பயன் வரும்.
ம். ம். ம்.
அப்ப ஒரு கார்ல வந்து கோயம்புத்தூர்ல இருந்து சென்னையை நோக்கி வர்றாங்கனாக்க ஒரு 5 மணி நேரம் டிராவல் பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு கார்ல பொதுவா ஒரு நடுத்தர வாலிபர் இருப்பாரு, அவர் மனைவியா இருப்பாருங்க, வயதான தாய் தந்தை இருக்கலாம், அல்லது ஒரு குழந்தை இருக்கலாம்.
ம். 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 ம்.
இதுதான் அமைப்பு.
ம்.
5 மணி நேரம் ஒரு வயதான முதியவர் வந்து கார்லயே உட்கார்ந்து இருந்தாங்கனாக்க கழிவறையும் உபயோகப்படுத்தணும், காலார இருப்பாங்க.
ஆமா, ஒரு இறுக்கமான மனநிலையில இருப்பாங்க. ம்.
அப்ப அவங்க காலார நடந்தாங்கனாக்க மறுபடியும் இன்னொரு 3 மணி நேரம் பயணம் செய்யணும்.
ம். ஓ.
இப்ப அதுக்கு உண்டான இடங்கள்.
ம்.
குழந்தைங்க வந்து கார்லயே அடைஞ்சு உட்கார்ந்துருந்தது, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஒரு பார்க் மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இது இப்படி.
ம். ம்.
அதே மாதிரி எல்லாருமே விலை உயர்ந்த உணவுகளே உண்ணும் பொழுது அது ஒரு பட்ஜெட் கான்சியஸா இருக்கவங்க மாட்டாங்க.
ம். ஆ.
அப்ப அவங்களுக்கு உண்டான மாதிரி எளிய மலிவான பொருட்களும் விற்கணும், விலை உயர்ந்த பொருட்கள்.
ம்.
இந்த பல்வேறு அமைப்புகளை வந்து ஒரு இடத்துல உருவாக்கினா வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி பண்ணோம்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து மனோஜ் பவன் வந்து 6 பிரான்ச் ஆயிடுச்சு.
ம்.
ரெஸ்டாரண்ட்டை பத்தி சொல்லும் பொழுது அப்படி சொல்றோம்.
ம்.
அதே இது பள்ளிக்கூடங்களை பார்க்கும்போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜெயிலுக்கும் பள்ளிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்பேன்.
ம். ம்.
ஜெயிலையும் காரிடோர் இருக்குது, ஜெயிலையும் ஒரு செல் இருக்கு, பள்ளிக்கூடத்துலயும் ஒரு காரிடோர் இருக்குது, ஒரு வகுப்பறைன்ற ஒரு செல் இருக்கு.
<laughs> ம். ம்.
ரெண்டும் ஒரே ஒரு கைதி மாதிரி அந்த கம்பிகள் மட்டும்தான் பெரிதா இல்லை ஒழிய அமைப்பு அதே தான்.
ஆ. ம்.
ஸோ அப்ப கேட்கும் போது என்ன சொன்னாங்கனாக்க, ஹெட்மாஸ்டர் வந்தாங்கன்னா ஃபுல் கண்ட்ரோல் தெரியணும், ஜெயில வார்டன் வந்தாங்கன்னா ஃபுல் கண்ட்ரோல் ஜெயில் தெரியணும்.
ம். ம்.
இது மாதிரி அமைப்புல பள்ளிக்கூடம் அமைக்கப்பட்டிருந்தது.
ம்.
இதை பார்க்கும் பொழுது ஒரு சிறு குழந்தை, அப்பதான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர்ற குழந்தை, ஒரு ஹெட்மாஸ்டர் மிகப்பெரிய ஒரு அமைப்பை வந்து அவர் வந்து பார்க்கும் பொழுது பயத்தோட பயம் வந்துடும்.
ஓகே. ஆ.
ஸோ அப்ப வந்து நம்ம என்ன, சிறு குழந்தைகளுக்கு அவங்களுக்கு உண்டான மாதிரி இடங்களும், நடுத்தர குழந்தைகளுக்கு அவங்க உண்டான மாதிரி பண்ணும் பொழுது பெரியவங்களுக்கு பண்ணிட்டு ஓவரால் இந்த மேற்பார்வைன்றதை பெரிய அம்சமா கொள்ளாம அவங்களோட கன்வீனியன்ஸ்க்கு, கம்ஃபர்டபுளுக்கு, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்க்காக அமைக்கும் பொழுது அவங்க சிறப்புற கத்துக்க முடியும் அப்படின்ற கான்செப்டை வச்சு பண்ணோம்.
ம். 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 ம்.
அதுக்கும் இந்திய அளவுல ஒரு பெரிய ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு.
அவார்டு கிடைச்சது
ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸ்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ஜெயலலிதா மெமோரியல் பண்ணோம். பொதுவா சென்னையில தமிழ்நாட்டுல எந்த மெமோரியல் எடுத்தாலும் அது பாலடைஞ்சே தான் இருக்கும்.
ஆமா.
நீங்க ஒரு உதாரணத்துக்கு காந்தி மண்டபம் போய் பாருங்க, காமராஜர் மண்டபம் இங்க இருக்குது, ராஜாஜி மண்டபம் இருக்கு. யார் போனீங்கன்னா இந்த லவ்வர்ஸ் 2-3 பேர் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. போலீஸ் வந்து தடி எடுத்துருவாங்க. மற்ற நாட்கள்ல அவர் பிறந்த நாளுக்கு மட்டும் மாலை போடுவாங்க. மற்ற நாள் எந்த நாளும் உபயோகமே இல்லை. ஜெயலலிதா அம்மையார் நினைவிடத்தை அமைக்கும் போது நாங்க என்ன பார்த்தோம்னா, சுற்றியும் நிறைய middle income, lower middle income house இங்க இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு வந்து எங்கேயுமே பொழுதுபோக்கு அம்சமோ ஒரு எக்ஸ்ட்ரா கத்துக்கிற அமைப்போ இல்லாதனால நாங்க அங்கேயே ஒரு நாலேஜ் சென்டர்ன்ற உருவாக்கிட்டோம். ஜெயலலிதா மெமோரியல்லையே ஒரு பில்டிங் வந்து நாலேஜ் சென்டர், ஒரு பில்டிங் வந்து மியூசியம். அந்த மியூசியத்துல வந்து டச் ஸ்கிரீன் அமைப்பு பண்ணி ஒரு ஏழை குழந்தை, ஸ்லம்ல இருக்கிற குழந்தை போனாக்க டச் ஸ்கிரீனை உபயோகப்படுத்தி இந்தியாவில் இருக்கிறதையோ உலகத்தில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் டச் ஸ்கிரீன் பார்த்து வாய்ப்பு உண்டு. ஸோ அது மாதிரியும் ஒரு எலக்ட்ரானிக் இதுல ஒரு டாய் வந்து சைக்கிள் ஓட்டணும்னாக்க அது மூலமா மின்சாரம் பண்ணி அது மூலமா ஒரு இன்னும் அடுத்த லெவலுக்கு டெக்னாலஜி எங்க போகுது அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ அறிவுபூர்வமாக இரண்டு கட்டிடங்களும் நடுவில் அந்த அம்மையாருக்கு உண்டான நினைவு மண்டபமும் அமைக்கும் போது அன்றாடம் வந்து ஒரு 20,000 பேர் வந்து பார்த்துட்டு போறாங்க. ஸோ அது வாழுமிடமா அந்த மதுரை கோயில் மாதிரிக்கு இதை வந்து ஒரு மறைந்தவரோட இடத்தையும் ஒரு வாழும், அவங்க அம்மா ஆசைப்பட்டது ஒரு ஏழை குழந்தை படிக்கணும், அல்லது ஏழைக்கு வந்து ஒரு தையல் மிஷின்
கம்ப்யூட்டர்லாம் அவங்க தானே கொடுத்தாங்க.
கணினியை அவங்க தானே, மடிக்கணினி கொடுத்தது அவங்க தான்.
மடிக்கணினி கொடுத்தது அவங்க
ஸோ இது மாதிரி பல்வேறு இதுல மக்களை சார்ந்து அவங்க செஞ்சது. அந்த கட்டிடமும் அவங்களுக்காக உபயோகப்படுத்துற மாதிரியே அன்றாடம் உபயோகப்படுத்துற மாதிரியே இருந்தாக்க அவங்க வந்து உபயோகப்படுத்தலாமே. அவங்க கோட்பாடுகளை வந்து கட்டிடத்தில் அன்றாடும் வாழ்க்கையில அந்த சுத்தி இருக்கிற மக்கள் உபயோகப்படுத்தினாக்க அன்றாடம் அந்த கட்டிடத்தை உபயோகப்படுத்துவாங்க. நம்ம பண்ணோம். அது இந்திய அளவுல பெரிய பாராட்டு பெற்றுச்சு. அதுக்கும் ஆல் இண்டியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸ்லயும் அவார்டு வந்துச்சு. ஸ்ட்ரக்சரல் அமைப்புல தமிழ்நாட்டு இன்ஜினியர் எந்த விதத்துலையும் குறைவில்லைன்றது ஒரு 75 அடி கேன்டிலிவர் அதுல உருவாக்கியிருக்கோம். ஸோ அதை வந்து அதுக்கு இந்தியன் ஸ்ட்ரக்சரல் அசோசியேஷனை வந்து அதுக்கு ஒரு கோல்டு மெடல் மாதிரி ஒரு அமைப்பு.
அதுவே இரட்டை இலை மாதிரி வடிவமைச்சாங்கன்னு ஒரு கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்து அது எப்படி அந்த சிந்தனை உங்களுக்கு வந்தது?
ஆமா, இப்போ அது வந்து கட்சியோட சிந்தனை வந்து இரட்டை இலை. ஆனா சமுதாய கட்டிடம் கவர்மெண்ட் பணத்தை வச்சு பண்ணும்பொழுது நம்ம அந்த மாதிரி கட்சி சின்னங்களை பிரதிபலிக்கிறதுக்கு இருக்கக்கூடாது. ஆனால் நம்ம எங்களோட ஆராய்ச்சியில பார்க்கும்போது ஒரு 50,000 பேர் வந்து அன்றாடம் வந்து அந்த பீச் ஸ்ட்ரெச்சை உபயோகப்படுத்துறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஐயா, சேலத்துல இருந்து ஒரு டூரிஸ்ட் பஸ் வருது. அங்க நிறைய மானுமெண்ட்ஸ் இருக்கு, அதை பாக்குறதுக்கு வர்றாங்க. சேலத்துல 5 மணிக்கு காலையில விடிய காத்தால டூரிஸ்ட் பஸ் மாதிரி எடுக்கிறாங்க. வாங்க வாங்க மெட்ராஸ் பார்க்கலாம் அப்படின்னாக்கா 5 மணிக்கு எடுத்தாக்க இங்க வரும்பொழுது 11 மணி ஆயிடுது. அந்த வெயில்ல வந்து ஒரு முதியோரோ தாயாரோ வந்து குழந்தைகளோ வந்து நடந்து அந்த ஃபுல் ஸ்ட்ரெச் 4 கிலோமீட்டர் பக்கம் இருக்கு. எடுக்கும்போது அப்படியே துவண்டு போயிடுறாங்க.
ஸோ அப்ப அவங்களுக்கு வந்து இளைப்பாறதுக்கு ஒரு இடமே இல்லை. ஸோ நாம இது என்ன பண்ணோம்னா, கையை விரிச்சா மாதிரி ஒரு பறவை விரிச்சா மாதிரி இருக்கிறதுனாக்க அட்லீஸ்ட் அதுல இளைப்பாறதுக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக அதை பண்ணோம். இப்ப யார் வேணாலும் ஜெயலலிதா அம்மா வந்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவாங்க. அவங்க சமாதி வந்து அவங்கள வந்து மற்றவங்களை வந்து இளைப்பாற வைக்கிறதுக்கு வசதியா இருக்கணும். வந்து கொஞ்ச நேரம் தூங்கலாம். காலையில வந்திருக்காங்க, இப்ப தூங்காம 3 மணிக்கு எழுந்துச்சு வந்திருக்காங்கனாக்க பீச்சில் எங்கேயா படுக்கிறதுக்கு இடம் இல்லை, சுடுமணல்ல போய் படுக்க முடியாது. ஸோ இங்க வந்து படுக்கிறதுனாலும் படுக்கலாம், உணவு அருந்தனாலும் உணவு அருந்தலாம், இளைப்பாறலாம், கழிவு போறதுனாலும் போகலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு சமுதாய பணிக்காகவும் இருக்கிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால இது வாழும் இடமா மாறிடுச்சுங்க ஐயா.